Hello hello.
Hello hello, நான் தான் இறக்கணுமா? இந்த தாளம் போகிற தம்பிங்க எப்போ வாப்பா முடியும். இது இறக்கி இங்கே வா. நான் ஒன்னே சொன்னேன், பின்னாடி ஒருத்தர் நிற்கிறேன் பாரு. ஆமாம். ஹலோ ஹலோ ஹலோ, என்ன பண்ணுறீங்க?
வாம்மா என் தங்கச்சி. தங்கச்சி வணக்கம்மா.
நாடகம் முடிஞ்சு எல்லாம் செஞ்சு வீட்டுக்கு போங்க.
ஏம்மா?
சும்மா தான் தங்கச்சின்னா எரிச்சு வந்துடும் அப்புறம்.
நான் எல்லாத்தையும் தங்கச்சின்னு தாம்மா கூப்பிடுவேன்.
ஓ, நீங்கள் இப்போ யாரை பொண்டாட்டியை பார்ப்பீங்க?
என் முண்டாட்டியை நான் பார்க்குறேன்.
பொண்டாட்டியை யாரையும் பார்க்க மாட்டீங்களா? ஏய், ரொம்ப நல்ல மனுஷன்.
ஆமாப்பா.
பார்த்துருக்கேன் யூடியூப்லாம். ஆ, நீங்கள் பேசும் போதெல்லாம் நடிக்கிறீங்களே நீங்கள்.
ஆ
இப்போ நல்லா இருக்கீங்களா? வணக்கம் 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 அண்ணா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்டா, அருமையா இருக்கேன்டா.
அருமையாக இருக்கீங்களா? மிருதங்கிறப்ப வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கீங்க. ஆல்ரவுண்டுக்காரர வணக்கமுங்க. நல்லா இருக்கீங்களா? எங்க அப்பா. அப்புறம் அப்பா தாளம் நல்லா இருக்காராம். சிறப்பானது. ஆமா, அது வேற சண்டைக்கு வந்துடாம.
தகப்பா.
அப்பெல்லாம் இருந்தாலும் 4 பேருக்கு வணக்கமுங்க. அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்களா எப்படி இருக்கீங்க? எங்க அப்பா கடல் மாதிரி இருக்கு இல்லையா? இப்படிதாங்க இருக்கணும்.
ஆமாயா, கடல் மோரி.
எப்படி இருக்கணும்? மாறியா இருக்கணும், மாறக்கூடாது. எப்பயுமே மாறாம இருக்கணும்.
ம் ஆ
சரிங்களா? பரவாயில்லைங்க. YouTube channel அன்பு அனைத்து அன்புன்ற வணக்கம் வணக்கம் வணக்கம். போலாம் நம்ம வாங்க போலாம் போலாமா?
ஆ போலாமே. தானே வானே, எந்திரிச்சு போவாங்க.
எங்க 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 போறீங்க?
ஆ வேற என்னம்மா?
இறங்கி போறதுக்கு இல்ல. இன்னைக்கு இங்க இருந்து நம்ம காசை வாங்கிட்டு வெளியே போக போறோம்.
சரி, அப்ப என்ன பண்ணணும்?
அதுக்காக தான் போக போறோம்.
பாட்டு பாட போறீங்களா?
ஆமா, நீங்க வாசிக்க தானே போறீங்க. சரி வாசிங்க, பாத்துக்கலாம்.
ஆமா. பாடுங்க.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்ட நடி, கல் கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி.
கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு
ஒரு கடிச்சே தம்பே நடி,
ஓங்கி போறேன் ஐயா.
உன்னை ஒரு தடவை பார்த்ததில்லை.
ஒரு தடவை பார்த்ததில்ல, தாங்கி போறேன் ஐயா. உன்னை காணாத பொழுது இல்ல.
கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி, பொடே
கண்ணிமைக்கும் வரம் தேடி ஊரு புற பார்க்காத ஆளு இல்ல.
அத பொண்ணும் இல்லை
வர போல அவன் கிடைச்சான், அவனு மிஞ்ச யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் நான் ஒண்டி மட்டும் ஒன்ன பார்க்க
அடா கல்யாணம் பண்ணிக்கங்க, தாப்பால போட்டுக்கங்க.
சிறுக்கும் சிங்காரியே வர ரூபாய்க்கு சில்லறை கொடு.
அட சிரிக்கும் சிங்காரியே 100 ரூபாய்க்கு சில்லற கோடு.
சிறுக்கும் சிங்காரியே வர ரூபாய்க்கு சில்லறை கொடு. சீசன் இல்ல மாம்பழமே கண்ணத்தை பறிக்க விடு. நலிவரு நிலக்குலைச்சு அந்த நினைப்புல கைய கசச்சு
நிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி.
வளவளக்கும் வாழையில
ஓ இடுப்புக்கு அழகானது ஒளிரும் பெண்ணானது
நான் வண்ணம் கொண்ட நட்சத்திரம். நான் என்ன சொல்லி நான் பாரு,
எதுவுமையானது
எண்ணமெல்லாம் ஒன்னத்தானே.
ஒன்னு அசை போடுது.
திருடி பழக்கமில்ல ஆனா திருடு உன்னை பார்க்காத நேரத்துல
நான் திருடனானே நடி, உன்னை பார்த்து ரசிச்சேன் நடி.
நான் நிமிர நில குலைச்சு அந்த நினைப்புல கையை கசச்சு.
கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டே நடி.
என் எண்ணமெல்லாம் மாமா ஒன்னத்தானே நினைச்சு அசை போட்டு.
போடுறா கண்ணிமைக்கும் நேரத்திலே
மாமா
ஏமா அண்ணன் தான் சொல்லணும்.
சி, இது என்ன வித்தியாசமான இருக்கீங்க நீங்க. வேணாம் வேணாம், ஏன் அவளை தொடுவானே கவலைப்படுவானே, தொடவே கூடாது.
ஆமா
தொடலாமா? நம்ம தொடக்கூடாது இல்லை. அதனால அடியேன் ஆத்தா ஆத்தோரமா பாரிய
ஏ ஆத்தா வாரியா
நான் பார்த்தா பார்க்காமலே அடி அக்கம் பக்கம் யாரும் இல்லை அள்ளிக்கவா அம்மா புள்ள.
போறியா பாபுலே ஆத்தா தோரமா வாரியா
ஏ அவரப்பு பார்க்க அல்லாம கொல்லாம
அடிக்க துடிச்சிருக்கேன்,
நேரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு.
தவிச்ச தவிச்சிருக்கேன்,
ஆவாரம் பூவாக அல்லாம கொல்லாம
அன்னைக்க துடிச்சிருக்கேன்,
அஞ்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு.
தவிச்சு தவிச்சிருக்கேன்.
சிரிச்ச சிறப்புல சுந்தரிய சந்தன கரைக்க மனசுக்கு என் மனசு பதறது. பவள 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 வாயில கேட்கிற அழகா பதறவே மனசு பட்டது பதறியே.
ஏய் ஆத்தா ஆத்தோரமா வாரியா
நான் போற முன்னால நீ வாய பின்னால
நாயகர் தோட்டத்துக்கு
என்னடி அம்மாடி கண்ணால பேசாத.
வாட்டுற வாட்டத்துக்கு வருது மனசுல மனப்பு பதறுது.
சிரிச்ச சிறப்புல
பவள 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 வாயில
நான் போறேன் முன்னால.
நான் போறேன் முன்னால நீ போடி பின்னாலே நாயக்கர் தோட்டத்துக்கு. ஹலோ சார் சார் நீங்க பேசுறது. நான் போறேன் முன்னால நீ வாடி பின்னாலே நாயக்கர் தோட்டத்துக்கு.
நம்ம போயிட்டு அக்கா வர சொல்லுவோமா?
ம். சரிம்மா. ம்.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தப்ப சுந்தர் ஓட்டு.
மயிலாட வந்தா.